தேசபந்துவை பதவி விலக்கும் பிரேரணை நாடாளுமன்றில் இன்று விவாதம். இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்ட பதினோரு இந்தியர்கள் இலங்கையில் கைது. யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மணல் விவகாரம் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா எம்பி. சோமரத்னவுக்கு உயிராபத்து, அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை நீக்கும் பிரேரணை இன்று நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்றம் இன்று காலை ஒன்பதரை மணிக்கு கூட உள்ளதுடன் அது தொடர்பான விவாதம் காலை பதினொன்றரை முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும் என்று நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. இந்த பிரேரணை மீதான வாக்கெடுப்பு மாலை நான்கு மணிக்கு நடைபெறும் என்றும் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வாக்கெடுப்பில் பங்கேற்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களில் நூற்று பதிமூன்று உறுப்பினர்கள் வாக்களித்தால் இந்த பிரேரணை நிறைவேற்ற முடியும். சபாநாயகர் பிரேரணை நிறைவேற்றப்பட்டதாக அறிவித்த பின்னர் போலீஸ் மா அதிபர் பதவிக்கான பெயரை அரசியலமைப்பு சபைக்கு ஜனாதிபதி பரிந்துரைக்க உள்ளார். இதே நேரத்தில் இலங்கை மின்சார திருத்த சட்ட மூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நாளை நடைபெற உள்ளது. மேலும் புகையிலை வரி சட்டத்தின் கீழ் உள்ள விதிமுறைகள் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தலங்கம அக்குரேகொட பகுதியில் இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்டு பதினோரு இந்தியர்கள் நேற்று இரவு கைது செய்யப்பட்டதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து நேற்று இரவு மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் கணினிகள் மற்றும் கைபேசிகளை பயன்படுத்தி இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்த எட்டு ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள் உட்பட பதினோரு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து இருபது கைபேசிகள், மூன்று மடிக்கணினிகள் மற்றும் ஒரு லேப்டாப் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர்கள் இருபத்தி இரண்டு, முப்பது மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடையவர்கள் எனவும், ஆண் சந்தேக நபர்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடையவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். தலங்கம போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவுக்காக வருடந்தோறும் குறிப்பிட்ட மணல் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியில் இருந்து பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் முறையற்ற மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டமையால் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நல்லூர் ஆலயத்துக்கு கூட இனிமேல் மணல் மண் விநியோகிக்க முடியாதென்று பருத்தித்துறை பிரதேச செயலர் உதயகுமார் ஜுகதீஸ் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எதுவரை காலமும் நல்லூர் மணல் விவகாரத்தில் பாரிய கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எந்த விடயம் பகிரங்கப்படுத்தப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்சவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் மனங்களில் அழியா இடம் பிடித்திருக்கின்ற செம்மணி மனித புதைகுழி வழக்கில் ஏற்கனவே குற்றவாளியாக சோமரத்ன ராஜபக்ச சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். ஏற்கனவே அவர் செம்மணி பகுதியில் சுமார் அறுநூறு உடல்கள் வரை புதைக்கப்பட்டுள்ளதாக வாக்குமூலம் ஒன்று காணப்படுகின்றது. அவரின் மனைவி செம்மணியில் சுமார் முன்னூறு பேரை தலையாட்டி மூலம் கொண்டு வரப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாகவும் சிறையில் உள்ள தனது கணவர் கொல்வதற்கான உத்தரவுகளை பிறப்பித்த நபர்கள் தொடர்பில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரவுக்கு கடிதம் எழுதியதாக ஊடகங்களில் பார்த்தேன். எம்மை பொறுத்தவரையில் சோமரத்ன ராஜபக்ச ஒரு குற்றவாளி. குற்றவாளி சில விடயங்களை கூறப்போவதாக அவரது மனைவி கூறுகின்றார். ஆகவே அவர் என்ன கூறப்போகிறார் என்பதை அறிய வேண்டும். அவர் சிறையில் உள்ள நிலையில் அவருக்கு ஏதாவது உயிர் ஆபத்துக்கள் ஏற்படுமானால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் சில சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார வுட்ல தெரிவித்தார். சேவை தேவைகளின் அடிப்படையில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த இடமாற்றங்களை வழங்கியுள்ளார். இதன்படி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள், போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் உள்ளிட்ட பலருக்கு இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு ஆயித்தியமலை போலீஸ் பிரிவிலுள்ள மகளவட்டுவான் பகுதியில் யானை தாக்குதலில் இளம் தாயார் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூன்று வயது குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பிய சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகளவட்டுவானை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய ரவிச்சந்திரன் பசுபதி என்பவரே இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேசத்தில் வீட்டின் முற்றத்தில் சம்பவ தினமான நேற்று இரவு ஏழு மணியளவில் தனது மூன்று வயது பெண் குழந்தையுடன் தாய் இருந்துள்ளார். இதன்போது குடிமனைக்குள் உட்புகுந்த யானை அவர்களை தாக்கியதில் தாயார் ஸ்தலத்திலேயே உயிரிழந்ததுடன் குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பினார். இதனை அடுத்து உயிர் தப்பிய குழந்தையை மீட்டதுடன் உயிரிழந்தவரின் சடலத்தையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பிரித்தானியாவில் தனது இரு மருமகள்களை காப்பாற்றுவதற்காக நீர்வீழ்ச்சியில் குதித்த மோகனநீதன் முருகானந்த ராயா உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் விசாரணை அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த மரணத்தை விபத்தாக அறிவித்து அதிகாரிகள் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்த துயர சம்பவத்தில் இருபத்தி ஏழு வயதான மோகன் என்றழைக்கப்படும் மோகனநீதன் முருகானந்தராயா உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுவான்சி நகரைச் சேர்ந்த மோகன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் பிரேக்கன் பீக்கன்ஸ் என்று அழைக்கப்படும் இடத்தில் அமைந்துள்ள சுகாட்டோய் பன்வர் நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்றிருந்தார். அவரது குடும்பத்தினர் பலர் அங்குள்ள அருவியில் விளையாடிக் கொண்டிருக்க சிறிது நேரத்தில் அவரது சகோதரியின் மகள்கள் இருவர் தண்ணீரில் தத்தளித்த நிலையில் அவர்களை காப்பாற்ற தண்ணீருக்குள் இறங்கியுள்ளார். இருவரையும் பாதுகாப்பாக மீட்ட மோகன் இறுதியில் நீரில் சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல் மறுநாள் மீட்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக மோகனநீதன் தண்ணீருக்குள் இழுத்து செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளதாக சவுத் வேல்ஸ் மத்திய பகுதி மரண விசாரணை அதிகாரி தெரிவித்துள்ளார். இலங்கையில் பிறந்த மோகன் ஒரு விமானி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரால் காப்பாற்றப்பட்ட இரு குழந்தைகளும் அவரின் மருமகள்கள் என விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.